S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மயில மாடை பொறுத்த அளவில் மொத்தத்தில் ஒரு கிராஸ் மாடு, ஆனாலும் பியூர் நாட்டு மாடு. ஸோ இந்த மாடு எதில் கிராஸ் ஆகிருக்கு, எத்தனை மாத சினையாக இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது மாதிரியான கிராஸ் மாட்டு நம்ம வீடியோ போட்டதே கிடையாதுங்க. வித்தியாசமான ஒரு கிராஸான மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுக்கு எத்தனை பல்லு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ரெண்டு பல்லு தாங்க. ரெண்டு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ஏழு மாதம் கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவது மாதம் சினை ஸ்டார்ட் ஆகிருக்குதா சொல்கிறாங்க. மாடு இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் கண்ணீனிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில், அதாவது இந்த மாட்டுக்கு இனச்சேர்க்கை பண்ணது வந்து ஒரு கிர் புல் மூலயமா இனச்சேர்க்கை பண்ணியிருக்குங்க. ஒரு பாவ்நகர் ஒரிஜினல் பிளட் லைன் கிர் புல் மூலயமா வந்து இந்த மாட்டுக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கு. நீங்கள் அதை வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த புல் கூட தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குங்க. அதே போல் இந்த மாடு எந்த மாட்டுக்கு பிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காங்கிரேஜ் மாட்டுக்கு ஒரு காங்கேயம் காளையோட இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வித்தியாசமாக இருக்குல்ல, மாடு பார்க்க ஆல்மோஸ்ட் காங்கேயம் மாடு மாதிரி இருக்குது. ஆனால் இது இதோட தாய் மாடு வந்து ஒரு காங்கிரேஜ் மாடாகவும், இதுக்கு அதாவது அப்பா மாடு அப்படின்றது வந்து ஒரு காங்கேயம் மாடாகவும் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிக கறவை திறனில் நல்ல ஒரு காங்கேயம் கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பொதுவாகவே காங்கேயம் மாடுகள் ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு இந்த மாதிரியான கறவை தான் கொடுக்கும். இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் காலையில் மூன்றரை லிட்ரு, ஈவினிங் ஒரு ரெண்டரை லிட்ரு வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா தஞ்சாவூரில் தான் இந்த மாடு வந்து நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதே போல் மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாட்டு மாடு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு காங்கிரேஜ் தாய் மாடு, தந்தை மாடு ஒரு காங்கேயம் மாடு. ஸோ அதனால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நாட்டு மாடு தான். இருந்தாலும் இது ஒரு கிராஸ் மாடு தாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல் இப்போ ஒரு கிர் புல் கூட வந்து இனச்சேர்க்கை பண்ணியிருக்கு. ஒரிஜினல் கிர் புல் கூட வந்து இனச்சேர்க்கை பண்ணி ஏழு மாதம் சினை முடிந்திருக்கிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் உரிமையாளர் பேர் மிஸ்டர் தினேஷ்குமார். அவரோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.